Hi friends, welcome to our channel. Friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புத்திசாலி மனைவி அப்படிங்கிற ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இது வந்து இந்த ஸ்டோரி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இதில் பார்த்துலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் புதுசாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு காதுவெட்டி கணேசன் என்ற ஒருவன் இருந்தான். அவனை எல்லோரும் காதுவெட்டி என்றே கூறுவர். அவனிடம் முடி வெட்டும் போதும் முகசவரம் செய்யும் போதும் இரத்தக்கரையின்றி எவரும் போய்விட முடியாது. எனவே கிராமத்து மக்கள் அவனிடம் முடிவெட்டப் போவதை நிறுத்திவிட்டனர். வருமானம் குறைந்ததால் அவன் மனைவி, குழந்தைகளின் அனைவரும் கஷ்டப்பட்டனர். இந்த முட்டாள் கணவனுடன் எப்படி வாழ்வது என்று நொந்து கொண்டாள். ஒரு நாள் காலை முதல் இரவு வரை காத்திருந்தும் எவரும் அவனிடம் முடிவெட்ட வரவில்லை. நீ தினம் தினம் விருந்து வைக்க வேண்டாம், பசி இல்லாமல் வாழும் அளவுக்காவது சம்பாதிக்க முடியாத ஆம்பளை நீயும் ஒரு கணவனா? தொழில் செய்ய தெரியாவிட்டால் பிச்சை எடுத்தாவது பிள்ளைகளை காப்பாற்று என்று கோபப்பட்டாள். எங்கு போய் பிச்சை எடுப்பது? அதையும் அவன் மனைவியிடமே கேட்டான். அதற்கு அவள், ராஜா மகளுக்கு கல்யாணம் நடக்கப் போகிறது, எனவே அந்த சமயத்தில் அரண்மனைக்கு போய் பிச்சை கேள் என்றாள். நேராக அரண்மனைக்கு போனான். ராஜா சபையில் அமர்ந்திருந்தார். அவரிடம் சென்று, ராஜா, எனக்கு ஏதாவது தர்மம் செய்யுங்கள் என்றான். இதை கேட்ட ராஜா, உனக்கு என்ன வேண்டும் என்றான். ஐயோ, மனைவியிடம் என்ன கேட்பது என்று கேட்டு வர மறந்து விட்டோமே என்று தலையை தடவினான். ஏதாவது தாருங்கள் ராஜா என்றான். அவனது முட்டாள்தனத்தை கண்ட ராஜா சிரித்தபடி, அமைச்சரே, ஊருக்கு வெளியே ஒரு காணி தரிசு நிலத்தை இவனுக்கு கொடுங்கள், பிழைத்து கொள்ளட்டும் என்றார். காது வெட்டி மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினான். மனைவியிடம் பெருமையுடன், நான் ஒரு காணி நிலம் வாங்கிவிட்டேன் என்று கூறினான். மனைவி கோபத்துடன், முட்டாளே, நீ என்ன விவசாயியா? நிலத்தை வாங்கி நீ என்ன செய்ய போகிறாய்? உனக்கு உழத் தெரியுமா? விதைக்க தெரியுமா என்று கடிந்து கொண்டாள். மறுநாள் கோபம் தணிந்து அரசன் தந்த நிலத்தை போய் பார்க்கலாம் என்று கணவனை அழைத்தாள். இருவரும் நிலத்தை போய் பார்த்தனர். மேடும் பள்ளவுமாக மோசமாக இருந்தது. அதை சமன் செய்து விளைவிப்பது மிகுந்த செலவு பிடிப்பதாக இருக்கும் என நினைத்தாள். அந்த நிலத்தில் நடந்து இதை எப்படி சரி செய்வது என்று யோசித்தாள். அப்பொழுது யாரோ சிலர் தங்களை மறைந்து நின்று கவனிப்பதை உணர்ந்தாள். திருடர்கள் தங்களை நோட்டம் பார்க்கின்றனர் என்பதை உணர்ந்த அவள் எதையோ தேடுவது போல் மேலும் கூர்ந்து நிலத்தை பார்த்தபடி திருடர்கள் ஒளிந்திருந்த புதர் அருகே வந்தாள். அவர்கள் எதையாவது தொலைத்து விட்டீர்களா என்று கேட்டனர். உடனே, இல்லை இல்லை, எதையும் தொலைக்கவில்லை, தேடுகிறோம் என்றாள்.
அவர்கள் மேலும் ஆர்வத்துடன், என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்டனர். ஏதாவது நகையை தேடுகிறீர்களா என்ற சந்தேகம் அவர்களுக்கு. அவளோ எதையோ மறைப்பது போல் பேசாமல் நழுவினாள். பின் ஒருவன் அவளிடம் மிகவும் மரியாதையுடன், அம்மா, உனக்கு உதவவே கேட்கிறோம் என்றான். அவள் ரகசியமாக அவன் காதில், என் மாமனார் இடம் இது. இதில் ஒரு மேட்டில் புதையல் ஒன்று வைத்துள்ளேன். தோண்டி எடுத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு செத்துவிட்டார். அதைத்தான் தோண்டி எடுக்க தேடுகிறேன். தயவு செய்து யாரிடமும் சொல்லிவிடாதே, ரகசியம் என்றாள். அவள் கணவனுக்கு என்ன நடக்கிறது, ஏன் அவள் இப்படி பொய் சொல்லுகிறாள் என்று புரியாமல் விழித்தான். மறுநாள் காலை அவர்கள் நிலத்திற்கு சென்று பார்த்தபொழுது நிலம் முழுவதும் தோண்டி மேடு பள்ளமில்லாமல் நிரப்பப்பட்டிருந்தது. அடுத்து ஏதாவது விதைக்க முடிவு செய்து கையிலிருந்த காசுக்கு சோளம் வாங்கி விதைத்தாள். 3 மாதத்தில் பயிர் ஜோராக வளர்ந்து நின்றது. கதிரறுத்து நல்ல லாபம் கண்டாள். திருடர்கள் இவள் நம்மை ஏமாற்றி விட்டாள், இவள் பேச்சை நம்பி நிலத்தை வெட்டி சரி செய்து கொடுத்து விட்டோம், பலனை அவள் அனுபவிக்கிறாளே என்ற பொறாமையுடன் பழிவாங்க காத்திருந்தனர். சில நாட்களுக்கு பின் அவள் வீட்டில் திருட திட்டமிட்டனர். ஒரு நாள் படுக்கப் போகும் முன் வீட்டிற்கு வெளியே யாரோ பதுங்கி இருப்பதை கண்டாள். திருடர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தாள். எனவே அவர்கள் காதில் விழும்படி, சோளம் விற்ற காசை இந்த குப்பை தொட்டியில் மறைத்து வைத்திருக்கிறேன், கவலையில்லாமல் தூங்குங்கள் என்று உரக்க கூறினாள். நள்ளிரவில் நுழைந்த திருடர்கள் குப்பை கூடையை மட்டும் தூக்கி கொண்டு ஓடினர். வெளியே சென்று குப்பை கூடையை கிளறினாள். குப்பை தவிர வேறு எதுவும் இல்லாதது கண்டு ஏமாற்றத்துடன் கடும் கோபமும் கொண்டனர். எப்படியும் அவளை பழிவாங்க வேண்டுமென முடிவு செய்தனர். கோடை நாட்களில் வீட்டுக்குள் படுக்க முடியாத ஏழைகள் வீட்டுக்கு வெளியே படுப்பது வழக்கம். காதுவெட்டியும் அவனது புத்திசாலி மனைவியும் தன் வீட்டில் வெளியே உள்ள கட்டில் போட்டு படுத்திருந்தனர். சிறிது நேரத்தில் காதுவெட்டி மனைவி பல்லக்கில் போவது போல உணர்ந்தாள். பின் தன் கண்ணை திறந்து பார்த்தபொழுது திருடர்கள் தன்னை கட்டிலுடன் சுமந்து கொண்டு போய்க் கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டாள். காட்டில் ஒரு மரத்தடியில் கீழே வைத்து ஓய்வெடுத்தனர். அவர்கள் அசந்த நேரத்தில் ஆலமரத்தில் ஏறி ஒளிந்து கொண்டாள். போர்வையை எடுத்து தலையிலிருந்து கால் வரை போர்த்தி கொண்டு பூதம் போல காத்திருந்தாள். பேய் போல உரக்க கத்தி மரத்தின் மீது நின்று ஆடி அவளைக் கண்டு பூதம் என அஞ்சி திருடர்கள் நாற்திசையும் சிதறி ஓடினர். பின் அவர்கள் அந்த கிராமத்தின் பக்கம் எட்டியே பார்க்கவில்லை. புத்திசாலி எதையும் தனக்கு உதவும் கருவியாக்கி கொண்டு முன்னேறுவான். ஆதி மனிதன் கல்லை கருவியாக்கி முன்னேறினான். சுடும் நெருப்பை சமைக்க பயன்படுத்தினான். தரிசு நிலத்தை உழுது பயிராக்கினான். போராடி உரிமைகளை பெற்றான். அறிவே ஆயுதம் என்பதை உணர்ந்தால் முன்னேற்றம் காணலாம்.
பரிசுத்த வேதாகமத்தில் மனைவிகளை பற்றி இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அது என்னவெனில், நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தியில்லாத ஸ்திரீயோ தம் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். மேலும் நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 10-31ஆம் வசனம் வரைக்கும் இவ்வாறு கூறுகிறது. குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும், அவன் சம்பத்துக்கு குறையாது. அவள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் அவனுக்கு தீமையே அல்ல நன்மையே செய்கிறாள். ஆட்டு மயிரையும் சணலையும் தேடி தன் கைகளினால் உற்சாகத்தோட வேலை செய்கிறாள். அவள் வியாபார கப்பலை போல் இருக்கிறாள். தூரத்திலிருந்து தன் ஆகாரத்தை கொண்டு வருகிறாள். இருட்டோடு எழுந்து வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலைக்காரிகளுக்கு படி அளக்கிறாள். ஒரு வயலை விசாரித்து அதை வாங்குகிறாள். தன் கைகளின் சம்பாத்தியத்தினால் திராட்சை தோட்டத்தை நாட்டுகிறாள். தன்னை பலத்தால் இடை கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள். தன் வியாபாரம் பிரயோஜனம் உள்ளதென்று அறிந்திருக்கிறாள். இரவிலே அவள் விளக்கு அணையாதிருக்கும். தன் கைகளை ராட்டினத்தில் வைக்கிறாள். அவள் விரல்கள் கதிரை பிடிக்கும். சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள். தன் வீட்டார் அனைவருக்கும் இரட்டரிப்புரை உடுத்தியிருக்கிறதால் தன் வீட்டார் நிமித்தம் குளிருக்கு பயப்படாள். இரத்தின கம்பங்களை தனக்கு உண்டு பண்ணுகிறாள். மெல்லிய புடவையும் இரத்தாம்பரமும் அவள் உடுப்பு. அவள் புருஷன் தேசத்து மூப்பர்களோட நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனாய் இருக்கிறான். மெல்லிய புடவைகளை உண்டு பண்ணி விற்கிறாள். கச்சைகளை வர்த்தகரிடத்தில் ஒப்புவிக்கிறாள். அவள் உடை பலமும் அலங்காரமாய் இருக்கிறது. வருங்காலத்தை பற்றியும் மகிழ்கிறாள். தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள். தயவுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது. அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டுக்காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாய் இருக்கிறாள். அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். அவள் புருஷனும் அவளை பார்த்து, அநேக பெண்கள் குணசாலியாய் இருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லோருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழ்கிறான். சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள். அவளுடைய செய்களின் வாசல்கள் அவளை புகழ கடவுது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா குணசாலியான ஒரு ஸ்திரீ வந்து எப்படியெல்லாம் இருக்கா, தாம் புருஷனுக்கும் தாம் பிள்ளைகளுக்கும் அதே போல் தன்னுடைய புருஷனுக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்கா அப்படிங்கிற ஒரு காரியத்தை, மனைவிகளை பற்றின ஒரு காரியத்தை வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.